அப்பாட்ட பெர்மிஷன் கேட்டாச்சு, அப்பா ஓகேன்ட்டாங்க. இனிமேல் எங்கடா போவேன்? எந்த ஊர் போனால் நல்லா இருக்கும் டூரு? நல்ல மலை பிரதேசமாக போமாடா, இயற்கை காட்சி ரசிக்க போமாடா. அதுதான் நம்ம பார்த்ததே இல்லை. அப்போ ஓகே. அப்போ விலங்குகள் சரணாலயம் ஏதாவது ஃபாரஸ்ட் ஏரியா பார்த்து போமா? அங்கே பார்க்க நல்லா இருக்கும், நல்லா கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும், இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும்டா. ஆ சூப்பர் ஐடியாடா தம்பி, அங்கேயே போகலாம். அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாம், அம்மாட்ட சொல்லி அப்பாட்டா பேச சொல்லுவோம். இப்போ அம்மா எங்கே இருக்காங்க? அம்மாவை தேடணும் நம்ம. அம்மா கிச்சன் ரூமில் இருப்பாங்க, வா கிச்சன் ரூம் போவோம், அம்மாட்ட போய் நைஸாக பேசுவோம். அம்மா நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம், உங்களோட ஒரு விஷயம் பேசணும்.
ஏதாவது காரியம் உங்களுக்கு தானே என்கிட்ட வரீங்களா? டேய் போறீங்க? சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
டூருக்கு எங்கே போகிறோன்னு முடிவு பண்ணிட்டோமா. நல்ல ஃபாரஸ்ட் ஏரியாவாக பார்த்து போகலான்னு பார்க்குறோமா. அப்பாட்ட சொல்லி பெர்மிஷன் கேட்பீங்களாம்மா?
ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டீங்களா? ஓகே, நான் அப்பாட்ட கேட்டு சொல்கிறேன். நம்ம ஜாலியாக ஒரு நாள் சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம் எல்லாரும் சேர்ந்து. டூருக்கு போகிறதெல்லாம் சரிதான், அங்கே போய் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, எந்த சேட்டும் பண்ணக்கூடாது. சமத்தா போயிட்டு சமத்தா வரணும். அப்பாவுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது, ஓகேவா?
சரிம்மா, எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டோம். நாங்கள் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக வந்துடும், யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டோம்.
சரி வாங்க, அப்பாட்ட நம்ம பேசுவோம், என்ன சொல்கிறாங்க பாப்போம். அப்பா
ஓகே வாங்கம்மா போகலாம். அப்பா இப்போ எங்கே இருப்பாங்க? பெட்ரூமில் இருப்பாங்களா? எங்கே இருப்பாங்க தெரியல.
பெட்ரூமில் தான் இருப்பாங்க, வாங்க போகலாம்.
வாங்க, என்ன எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கீங்க?
நேற்று சொன்னோம்லாங்க, பசங்க டூருக்கு போகணும்னு சொன்னாங்கல்ல, முடிவு பண்ணிட்டாங்க. அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலாம் வந்தோம்.
எந்த ஊருக்கு போகணுமா பசங்களுக்கு?
எந்த ஊருடா போகணும்? அப்பாட்ட சொல்லுங்கடா, அப்பா கூட்டிட்டு போவாங்களா?
அப்பா ஏதாவது ஃபாரஸ்ட் மாதிரி கூட்டு போங்கப்பா, நல்லா விலங்குகள் பார்க்குற மாதிரி கூட்டு போங்கப்பா.
ஓகே, நல்ல விஷயந்தான். அப்போ என்னைக்கு போகலாம்? அது முடிவு பண்ணிட்டுல, அது நான் முடிவு பண்ணணுமா?
நீங்கள் எப்போ சொன்னால் சரிப்பா, இன்றைக்கி நாங்கள் கிளம்புறோம்.
ஓகே, அவசரப்படாத, நாளைக்கு காலையில் போவோமா?
ஓகேப்பா, ஜாலி ஜாலி, நாளைக்கு கண்டிப்பாக போகிறோம்ப்பா.
அப்போ நாளைக்கு கிளம்பணுமாங்க?
ஆ, நாளைக்கே கிளம்பலாம். பசங்க ஆசைப்பட்டாங்கல்ல, கண்டிப்பாக எல்லோரும் நாளைக்கு காலையில் போய் கிளம்பி போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஓகே, அப்பா சொல்லிட்டாங்களே, உங்கள் ட்ரெஸ்லாம் பேக் பண்ணி வைங்க, நாளைக்கு கிளம்புவோம்.
ஓகேம்மா, இப்போவுமே எல்லா ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ணுறோம். சீக்கிரம் வாங்க, நேரத்தோட போனால் தான் எல்லா பக்கம் சுற்றி பார்க்க முடியும் நம்மளால. நான் வந்துட்டேம்மா.
அவன் எங்கடா இன்னும் ஆளை காணோம், எங்கடா போனா? சீக்கிரம் வர சொல்றானே.
இந்த சப்ப முகம் மட்டும் எங்கே போனாலும் கிளம்பவே மாட்டான். இல்லை கூப்பிடமா அவனை. தம்பி சீக்கிரம் வாடா, நேரம் ஆகுதா, நம்ம கிளம்புவோம். நானும் வந்துட்டேன், எல்லாரும் போகலாமா?
எல்லாரும் வந்தாச்சு, உங்க ஐயா ஒன்றும் காணுமடா.
எல்லோரும் கிளம்பி வந்துட்டீங்களா? சரி, எல்லோரும் கிளம்புவோமா? வாங்க, எல்லோரும் காரில் ஏறுங்க, போகலாம்.
நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம், உங்களோட தான் லேட்டு.
காரை ரெடி பண்ண வேண்டாமா? காரை ரெடி பண்ணால் தான் எல்லோரும் ஒழுங்காக போக முடியும். அதான் லேட் ஆயிடுச்சு. சரி, காரில் ஏறுங்க டக்குன்னு.
ஏம்மா இடம் சூப்பராக இருக்குமா, நல்லா ஜாலியாக விளாட்லாம் போல இருக்குமா. வாடா நல்லா ஓடி ஆடி விளையாடுவோம்டா, சூப்பராக இருக்கு இடம்.
வந்த இடம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்குமா.
ஓகே, ஜாலியாக சுற்றி பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
வாடா போகலாம், அங்கெல்லாம் சுற்றி பார்ப்போம்டா.
வா போவோம். ரொம்ப அழகா இருக்குல்ல அந்த இடம். போகிறோம், பச்சை பசேர் ரொம்ப அழகா இருக்குல்ல.
ஆமாடா, எந்த சத்தம் இல்லாமல் அழகாக நிம்மதியாக அப்படி அமைதியாக ரம்மியமாக அழகாக இருக்குடா. டேய் அங்கே ஒரு மானை பாடுறா, அழகாக நடந்து வந்துட்டு இருக்கு பாடுறா.
வாடா அதை போய் பிடிப்போம். நல்லா இருக்குடா மானு, அது கூட போய் விளையாடலாமா?
வேண்டாம்டா, அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்டா. அது அது சாடி சுதந்திரமாக சுற்றுட்டும்டா.
அவ்வளோ நல்லவனாடா நீ.
அதுக்கெலாம் இல்லை, திடீர்னு உதச்சிட்டுனா யார் வாங்குது அந்த அடியை?
ஓ, அந்த பயம் இருக்கா உனக்கு?
ஆமாடா, அது சாட்டி போட்டணும், அந்த அழகு மட்டும் ரசிச்சுக்கிட்டே இருப்போம். வா, நான் கொஞ்சம் தூரம் தள்ளி நடந்து பார்ப்போம்.
சரி, நீ முன்னாடி போனா பின்னாடி வரேன்.
என்ன அவ்வளோ பயமா உனக்கு?
அப்படிலாம் இல்லை, சும்மா தான் சொன்னேன்.